சூர்யா இருக்கிற டீப்பாயை ஓப்பன் பண்ணி பார்த்துடுறாங்க. மாப்பிள்ளை எந்திரிங்க, மற்ற ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க எல்லா டீப்பாயும் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ மகா இருக்காங்க, மூச்சு விடாமல் இருக்காங்க. அவங்க எழுப்பி எழுப்பி பார்க்குறாரு சூர்யா, நான் எந்திரிக்க முடியாது. மகா எதுக்கு என்னை தேடி வந்த, நீ எதுக்கு தேவையில்ல அப்படி மாட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கண் கலங்குறாரு. பார்த்தா மகா ஏஞ்சிக்கிறாங்க. உடனே ஐஸ்வர்யா தேடி போகிறாங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே சுயநலம் இல்லாமல் இருக்குது, எழுப்பி காப்பாற்றிடுறாங்க. நீங்கள் எப்படி அத்தை இங்கே வந்தீங்க அப்படின்போது அதெல்லாம் ஒரு கதை, எல்லாருமே வெளியே தான் இருக்காங்க, வாங்க இங்கேருந்து தப்பிச்சு போகலாம் முதல்ல அப்படின்றாங்க. எல்லாரையுமே ரவுடியுமே அடிச்சுட்டு வெளியே போகிறாங்க. அதை பார்த்துட்டு ராஜலட்சுமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எதுக்கு இங்கே வந்தீங்க, மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா தெரியல இது மாதிரி அட்ரஸ் கேட்டு வந்தோம், இந்த மாதிரி எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா சரி பரவாயில்ல வாங்க, இப்போ எங்கே போகிறது, அழகியை தேடி தான் போனோம், அவங்க வந்து ஏதோ ஒரு வெளியே போயிருக்கான்னு சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணால் வந்துருவாங்கன்னா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. எனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எனக்கு காசு கொடுத்து அந்த குழந்தைய நடிக்க சொன்னாங்க, அதுக்காக தான் நான் அந்த வீட்டுக்கு அமிச்சேன் அப்படின்றாங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா சித்ராதேவி ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்க. இது எல்லாமே சூர்யாவோட.